தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். முதல்ல நம்ம இந்த மாசத்துக்குண்டான ஜூலை மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை பார்த்துப்போம். ஜூலை மாத ஆரம்பத்தில் செவ்வாய் சந்திரன் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மிதுன ராசியில் சுக்கிரன் புதன், சுக்கிரன் சூரியன் சேர்க்கை. புதன் ஏற்கனவே கடகராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சனி கும்பராசியிலும் ராகு மீனராசியிலும் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே சமயம் செவ்வாய் ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகி குருவோடு இணைந்து குரு செவ்வாய் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதே சமயம் இந்த மாதம் ஜூலை பதினாறாம் தேதி ராத்திரி பதினேழாம் தேதி விடியற்காலையில் சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால ஆடி மாத பிறப்பு ஏற்படுகின்றது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு, அதாவது கன்னி ராசிங்கிறது அவருடைய உச்சஸ்தானம், கன்னி ராசி நோக்கி பயணப்படுறாரு. அதனால சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுதான் இந்த வா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். சந்திரன் இந்த மாதம் ஒன்னாம் தேதி ஜூலை ஒன்னாம் தேதி அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் ஜூலை ஐந்து ஆனி அமாவாசை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூலை பதினொன்று ஆனி திருமஞ்சனம் நடராஜர் அபிஷேகம். ஜூலை பதினேழு ஆடி மாத பிறப்பு கோ பத்ம விரதம் அன்னைக்கு, அதாவது ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு கோ பத்ம விரதம். ஜூலை பதினேழு டு பத்தொம்போது ரதி ரஜஸ் நதி ரஜஸ்வலா, அதாவது வருஷா வருஷம் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அந்த முதல் மூன்று நாட்கள் வந்து நதிகள் தங்களை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நிகழ்வாக இருக்குது. அன்னைக்கு வந்து அந்த காலத்துலலாம் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மூன்று நாட்கள் வந்து பெண்களுக்கு தீட்டு வரா மாதிரி அந்த மூன்று நாட்கள் நதிகளுக்கு தீட்டுங்கிறதுனால அந்த மூன்று நாட்கள் மக்கள் அதில் குளிக்காமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நதி குளியல் அவாய்ட் பண்ணணும்.
ஜூலை இருபத்தி ஒன்று வியாச பூஜை, ஜூலை இருபத்தி ஒன்பது ஆடி கிருத்திகை. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மாதத்தில் இந்த ஜூலை மாதத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் சனி பார்வை விட்டு விலகி குருவோடு இணையக்கூடிய வகையில் இருக்கார். இந்த குரு செவ்வாய் சேர்க்கையானது பல ராசிகளுக்கும், ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிகளுக்கும் யோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நெகட்டிவ் பலன்கள் சொல்லியிருக்கேன். அது எனக்கும் சங்கடம், உங்களுக்கும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதம் முதல், அதாவது ஜூலை பன்னெண்டுக்கு மேலே பல நல்ல நல்ல பலன்கள் வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இனி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் பலாபலன்களை ஆராய்வோம். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனியின் பார்வையில் இருந்த செவ்வாய் விபரீத செலவுகளை ஏற்படுத்திட்டு இருந்தார். மருத்துவம் சார்ந்த செலவுகள், கடந்த கால கடன் அட்டைகளுக்கு உண்டான செலவுகள், இப்படி ஏதாவது ஒரு வழக்கு சார்ந்த செலவுகள், பூர்வீக சொத்து சார்ந்த செலவுகள்லாம் ஏற்பட்டுட்டு இருந்தது. இப்போ செவ்வாய் குருவோடு இணைய போறாரு ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் இருந்தாலும், தேவையற்ற முன்கோபம் இருந்தாலும், குடும்பத்தில் வீண் விவாதங்கள் இருந்தாலும், அந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செவ்வாய் குருவோடு இணையறதுனால குருமங்கள யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு சுப விரயங்களை தரக்கூடிய வகையில் கடன் சார்ந்த விஷயங்கள் முடிவுக்கு வரும். பூமி தொடர்பான கடன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக ஆரோக்கியத்தினால் சங்கடப்பட்டு கொண்டிருக்கும், சங்கடங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று விமோச்சனம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்திற்கு உண்டான அனுகூலமான நாட்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தா ஜூலை நான்கு, ஐந்து, ஆறு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறாம் தேதி பதினாறாம் தேதி மாலை ஏழு மணி வரை. அதன் பிறகு பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களுக்குண்டான சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை ஆறாம் தேதி இரவு பத்து மணி முப்பத்தி நாலு நிமிஷம் முதல் ஜூலை ஒன்பதாம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஈடுபடாதீங்க. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சாஸ்தா வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். ஐயப்பன் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த வீரபத்ரர், அந்த காவல் தெய்வங்கள், அதை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு சந்திராஷ்டமத்தினால் எந்த பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு. இந்த தனுசு ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்திற்கு குரு பார்வை இருக்கு, புதனின் பார்வை இருக்கு. அதனால அறிவார்த்தமான வார்த்தைகளை பேசி குடும்பத்தின் மதிப்பை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். குடும்பத்தில் பண கஷ்டம் வந்ததுன்னா உங்களுடைய அறிவ அறிவுரையை கேட்டு பயன்படுத்தினாங்கன்னா குடும்பத்தினர் பண கஷ்டம் இல்லாமல் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் கடுமையான செயல்பாடுகளுக்கு முன்னேற்றமான செய்திகள், வெற்றி செய்திகள் வரக்கூடிய யோகம் இருக்கு. அதனால நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா அதில் அதில் வரக்கூடிய ரிசல்ட் உங்களுக்கு குடும்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தும், மரியாதையை உயர்த்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூலமாக செயல்பாடுகள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். தந்தைக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். தந்தை மூலமாக பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. மொத்தத்தில் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அமோகமான பலன்கள் தரக்கூடிய மாதமாக இருக்கு. எட்டாம் இடத்துக்கு சுக்கிரன் சூரியன் பயிற்சியாகும் பொழுது உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுவும் நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுடைய மர்மஸ்தானங்களை கவனமாக இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறது அவசியம். ஆண்களாக இருந்தால் உங்களுக்கு பைல்ஸ் பிரச்சனை அல்லது இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அந்த விஷயத்தில் மட்டும். மற்றபடி கெடுபலன்கள் உங்களுக்கு இல்லை. அடிபடுறதுன்னா ஏதாவது எங்கேயாவது மாடியில் இந்த இறங்கும் பொழுது விழறது அந்த மாதிரி தானே தவிர ஆக்சிடென்ட்லாம் உங்களுக்கு நடக்காது. ஏன்னா இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய வெற்றிகள் தான் பார்க்க போகிறீங்க. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்பவர்களுக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கும் தசமஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வகையில் இருக்கார் புதன். இந்த ஜூலை பத்தொன்பதாம் தேதி ஒன்பதாம் இடத்துக்கு வரும்பொழுது வேலை ரீதியான முயற்சிகளுக்காக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் கடன் அடைபடக்கூடிய யோகம் ஏற்படுறதுனால நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம், எதிரிகளால் இருந்த தொல்லைகள் விலகுதல், கடன் பிரச்சனைகள் முடிவடைதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால இந்த ஜூலை மாதம்ங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவான சேஞ்ச், வளர்ச்சி தரக்கூடிய மாதமாக இந்த தனுசு ராசிக்கு இருக்கு. இந்த தனுசு ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? என்ன பிராயஷ்சித்தம் பண்ணால் எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் சார்? இது நாள் வரைக்கும் நிம்மதி இல்லை, இனிமேல் நிம்மதி கிடைச்சிரும். அந்த நிம்மதி கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு ஏதாவது பிராயஷ்சித்தம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கு. நீங்கள் ஹயக்ரீவ பெருமானை வணங்குங்கள். ஹயக்ரீவரை குருவாக ஏற்று வணங்கி வாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா முருகப்பெருமானை வணங்குங்கள். மலை மீது இருக்கும் முருகனை வேல் கொண்டு தனியாக நிற்கக்கூடிய முருகனை வழிபட்டு வாருங்கள். வேலோட நிற்கணும், தண்டாயுதபாணியாக நிற்கக்கூடாது, பழனி போகக்கூடாது, திருச்செந்தூர் போகணும். அப்படி இல்லை அப்படின்னா உபதேசம் செய்யக்கூடிய சுவாமிமலை முருகனை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு குருவாக இருந்து அந்த முருகனே உங்களை வழிநடத்தி சிக்கல்களிலிருந்தும் அவச்சொல்லிலிருந்தும் உங்களை தற்காத்து கொள்வதற்கு அவன் முன்னின்று உங்களை காப்பான். ஜூலை மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் நல்ல பலன்களாக உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை உங்களுக்கும் இருக்கும். அதே பிரார்த்தனையை அடியேனின் பிரார்த்தனையாக அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பிக்கின்றோம். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்கள் மூலமாக வாட்ஸ்அப் அண்டு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்கள் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.